கிருஷ்ணகிரிக்கு ஆந்திராவில் இருந்து கல்கத்தா காளி ரதம் வந்தது. காவேரிப்பட்டினம், பர்கூர், போச்சம்பள்ளி, ஊத்தங்கரை வழியாக கிருஷ்ணகிரி பழையபேட்டை காந்தி சிலை அருகில் பக்தர்களுக்கு கல்கத்தா காளி காட்சியளித்தார். கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி சுயேட்சை வேட்பாளர் டாக்டர் கே எம் சந்திரமோகன், ஆன்மீகவாதி சீனிவாசன் ஆகியோர் ரதத்தை வரவேற்று சிறப்பு பூஜைகள் செய்து காணிக்கை செலுத்தியும் ஏழைகளுக்கு பக்த கோடிகளுக்கும் ஆந்திராவிலிருந்து வருகை புரிந்த ரத குருமார்களுக்கும் பழச்சாரம் வழங்கி சிறப்பித்தனர். இந்த ரதமானது இந்தியா முழுவதும் சென்று ஆன்மீக சேவை செய்வதாகவும் நிறைவாக இந்த ரதம் அயோத்திக்கு சென்று ராமர் கோவிலை சென்று அடையும் என்றும் ரதத்தின் பொறுப்பாளர் சியாமளாதேவி செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மேலும் வேட்பாளர் சந்திரமோகன் பேசும்போது, இந்த ஆன்மீக ரதமானது உலகத்தில் மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் மக்கள் நோயின் நொடியின்றி வாழவும் இந்த ரதமானது உலா வருகிறது. இதற்காக இந்த ரதத்தை ஏற்பாடு செய்த ஆன்மீகவாதிகளுக்கும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார்.